மாவேழ் சனனம் கெட மாயை விட மூவேடனை என்று முடிந்திடுமோ கோவே குரமின் கொடி தோள் புணரும் தேவே சிவசங்கர தேசிகனே. இந்த பாடலின் பொருள், பிரபஞ்சத்தின் அரசே, குறவர் குலத்தில் வளர்ந்த மின்னல் கொடி போன்ற வள்ளி தேவியின் தோள்களை அன்புடன் தழுவுகின்ற முருகப்பெருமானே, சிவசங்கர பெருமானின் குருவே, ஏழு வகையான பெரிய பிறவிகள் முடிவடைய மாயையிலிருந்து பிரியாது இருக்கும் மூன்று வகையான ஏடனைகளும் எப்பொழுதுதான் முடிவிற்கு வருமோ? உடனடியாக முடித்திட பிரார்த்திக்கிறேன். இந்த பாட்டுல என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, முருகன் யாருன்னா பிரபஞ்சத்தோட அரசர், சரிங்களா? அவர் வந்து சத்தியமாவே என் வாழ்க்கையில நான் அனுபவிச்ச ஒரு விஷயம் வந்து அவர் பிரபஞ்சத்துக்கு அரசர். அவர் கட்டளை இடும்போது தான் நிறைய விஷயங்கள் நம்ம வாழ்க்கையிலயும் நடக்கும், பிரபஞ்சத்திலயும் நடக்கும். இது சத்தியம். அவர் என்ன பண்றார், குறவர் குலத்துல பிறந்த பெண் வந்து வள்ளி தேவி, அவங்கள வந்து கல்யாணம் பண்ணிக்கிறார். அவர் அவர் தான் அந்த தேவியோட அரசரும் முருகப்பெருமான் தான். சிவசங்கர் அவங்க அப்பாவுக்கே வந்து குருவானவரும் முருகப்பெருமான் தான். அப்படி இருக்கிற முருகப்பெருமான் என்ன சொல் முருகப்பெருமான்ட்டு நம்ம அருணகிரிநாதர் என்ன வேண்டார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏழு வகையான பெரிய பிறவி, ஏழு பிறவி இருக்குன்னு சொல்றாங்க இல்லைங்களா? மனித பிறவி ஏழு பிறவி இருக்கு. அதுக்கு முன்னாடி நம்ம தேளு, பாம்பு, இந்த மாதிரி நிறைய எக்ஸட்ரா எக்ஸட்ரால பிறந்து இந்த மனித பிறவி கிடைக்கிறது ரொம்ப பெரிய விஷயம். அதுலயே வந்து ஃபர்ஸ்ட் பிறவி அதுலலாம் வந்து ரொம்ப சின்ன குணமுடையவர்களா இருந்து நம்ம வந்து முன்னேற்றிக்கணும் நம்மள. அதெல்லாம் இறைவன் அருள் இருந்தால் தான் நடக்கும். இல்லைன்னா பிறந்து பிறந்து ஏழு இல்லை திருப்பி ஏழு வந்து திருப்பி ரொட்டேட் ஆகும். திருப்பி நம்ம வந்து ஒரு புழு பூச்சியா ஸ்டார்ட் ஆகி அடுத்து ஒரு என்ன சொல்றது ஒரு மரம் செடி கொடியாகி அப்படியே மெதுவாகி திருப்பி மனுஷனா ஏழு பிறவி பிறந்து இந்த மாதிரி நிறைய இருக்கு. இந்த மாதிரி தான் அருணகிரிநாதர் இங்க விளக்கம் சொல்றாரு. இப்படி பிறந்து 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 அப்பா எவ்வளோ பிரச்சனை இதுல, இந்த மாயையிலேருந்து என்னை விடுவிச்சிருங்க. ஏழு பிறவியில நான் கத்துக்கலன்னா திருப்பி அந்த சைக்கிள் வந்து ரொட்டேட் ஆகுது. அந்த மாதிரி திருப்பி திருப்பி அது எவ்வளோ கோடியில போய் சேருமா என்னன்னு தெரியல. அவ்வளோ பிறவி இருக்கு. என்னை என்ன பண்ணுங்க, இந்த ஆசையிலேருந்து நான் மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி விட்டு உடனே வந்து எனக்கு வந்து ஒரு அப்பா எனக்கு இந்த இதுக்கு ஒரு முடிவு கொடுத்துருங்க, உடனே கொடுங்க அப்படின்னு சொல்லி அருணகிரிநாதர் இங்க பிரார்த்திக்கிறார். மிக்க நன்றி.